Hi everybody, welcome to Mister Scary. என்னடா இவன் கையில் எது ஏதோ பொட்டலத்தோட அலையிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுவும் சுடுகாட்டுக்கிட்ட. ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நம்ம ஒரு பாசிட்டிவ் வைப்பை தேடி போனால், அதாவது ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா கோவிலில் வந்து மண் சோறு சாப்பிட்றது அந்த மாதிரி வேண்டிப்பாங்க. இப்போ அப்புறம் எதுக்கிட்ட எங்கே வந்திருக்க கோவிலுன்ட்டு அப்படின்னு கேட்காதீங்க. இங்கேயும் நான் வந்து மண் சோறு தான் சாப்பிட போகிறேன். அதாவது சுடுகாட்டில் மண் சோறு. இதை நான் வந்து இதில் கொட்டி இதை இந்த சமாதி மேலே உட்காந்து ஸோ வந்து எல்லாம் chicken rice, kebab, leg piece எல்லாத்தையும் வச்சு சேர்த்து சாப்பிட போகிறேன். வாங்க என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தெரில, இது ரிஸ்க்குன்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. இதை யோசிச்சு தான் பண்ணுறியாடா, வேணாண்டா அப்படின்ற மாதிரி. அஜியும் அதே தான் சொன்னான். அவனே அவனையும் வாடா சாப்பிட்றா அப்படின்னு கூட, தயவு செய்து நான் கேமரா என் கையில் கொடுத்துரு, நீ உன் வேலையை பாரு அப்படின்னா. ஸோ அதான் அப்படின்னு நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன். நான் கேட்டேன் கேட்டதுக்கு இது ரொம்ப நீ ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்க, இது தேவையில்லாத விஷயம், அதுவும் நீ ஏதாச்சும் இலை இல்லை வேறு ஏதாச்சும் போட்டு சாப்பிடு கீழே அப்படி கூட நீ அதை இது அது பண்ணுறதே தப்பு, அது பண்ணுறதே ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும் உனக்கு, நீ இது தேவையில்லாத விளையாடிட்டு இருக்க அப்படின்னாங்க. சரி பார்ப்போம். ஒரு ஒரு சில நம்ம வந்து நம்ம மாந்திரிகர் சொன்னதெல்லாம் இந்த இந்த மாதிரி தான், நீ இது இதை ட்ரை பண்ணாதடா வேண்டாண்டா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு ஷூவை கழட்டிக்கலாம், உங்களுக்கான மரியாதைகள் கொடுப்போம். ஃபஸ்ட்டு தண்ணி தெளிச்சு ப்ரோ, அதெல்லாம் நல்லா ஷார்ட் வச்சுக்கு ப்ரோ, தண்ணி தெளிக்கிறது அதெல்லாம் கிட்ட வந்து சினிமாட்டிக்காக தெரியும். சிக்கன் பீஸே உங்களுக்கு வேணும்னா வாங்க, என் கூட சேர்ந்து சாப்பிட்லாம். கைஸ் சாப்பிட்றீங்களா? வாங்க சாப்பிடுங்க. பசியாக இருக்கிறவங்க யாராச்சும் வந்தீங்கன்னா. என்ன ஹாப்பியாக கைஸ்.
மோகன், இந்த ரிஸ்கெல்லாம் தேவையா?
ஆல்ரெடி இப்படி பண்ணி தான் ரத்தம் வாந்தி எடுத்த. பார்த்து பயமாக இருக்கு. பார்த்து தண்ணி கொடுக்கவா? மோகன் ரிஸ்க் எடுக்காத. என்ன ஆகுது?
ரெண்டு ரெண்டு வாய் சாப்பிட முடியல என்னால், உண்மையாக முடியல. ஆனால் கொலை பசியில் வந்தேன் நான். இந்த மாதிரி தகட்டுது எனக்கு, உள்ளே போக மாட்டேங்குது கைஸ். உண்மையாக எனக்கு ரொம்ப
என்ன ஆகுது? தண்ணி கொடுக்கவா?
தண்ணீர் தண்ணீரா இல்லை, ரொம்ப பசியில் வந்தேன், இன்னும் முடியல. யாருன்னா வரீங்களா? என்னால் சாப்பிட முடியல, என் கூட கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் போடுங்க வாங்க. ஒரு ஒரு பட்டத்தை அடிக்குதுடா எனக்கு இங்கே.
எனக்கும் ஒரு மாதிரியாக தான் ஸ்மெல்லு வருது. ப்ளஸ் எனக்கு பேட் வைப் ஏதோ தெரிகிற மாதிரி இருக்கு.
அங்கே காமி யாரோ இருக்காங்க பாரு.
மரத்துக்கு பின்னாடி தானே?
என் கையை இப்போ யாரோ தள்ளி விட்ட மாதிரி இருக்குடா.
என்னாச்சு?
இல்லை யாரோ தள்ளின மாதிரியே இருக்கு.
நீ ரிஸ்க் எடுக்கிற, என்னது இது?
தெரியல, எது ஏதோ போட்டிருக்குடா, இல்லை ஏதோ போட்டிருக்கு. ஏய் என்னால் சத்தியமாக என்னால் ஒரு மூணு வாய்க்கு மேலே வைக்க முடியல, எனக்கு கொமட்டிகிட்டே இருக்குது. ஆனால் நான் இப்போ இந்த சேலஞ்ச் ஏதாச்சும் முடிக்கணும் அப்படின்னு தான் சாப்பிட்டுனே இருக்கேன் நான்.
பார்த்து மோகன் வேணாம்.
தண்ணி குடி, எடுத்துடட்டா?
தண்ணி தண்ணி
இந்த குடி, பொறுமையாக குடி, பொறுமையாக குடி.
அதெல்லாம் போட்டுறேன்.
உனக்கு எதனா ஆயிடுச்சுன்னா யார் மகன் சொல்கிறது உங்கள் வீட்டில்? விட்டுரு விட்டுரு.
சீக்கிரம் இங்கிருந்து போனா
எனக்கும் பேட் வைப்ஸ் தான் கேட்குற மாதிரி இருக்கு. ஏதோ சவுண்டு சவுண்டு வருது மகன், யாரோ அழுறாங்க.
சீக்கிரம் இங்கிருந்து கிளம்பு. ப்ளீஸ். நான் என்னவோ நினச்சி வந்தேன். எனக்கு ரொம்ப கொலை கொலை பசி எனக்கு. டேய் அஜய் சாப்பிடணும்டா சாப்பிடணும்டா. அவனும் அவனுக்கும் பசி தான். ஏன்டா பார்சல் கட்டுங்க பாருங்க, அவனுடைய சாப்பாடு இன்னும் சாப்பிடாம இங்கேயே வச்சிருக்கான் பாருங்க. அவனுக்கு பசி தான். டேய் சரி எங்கடா போறேன் எங்கடா போறேன்னு கேட்டே இருந்தான். வாடா ஒரு நல்ல இடம் இருக்கு, வாடா ஒரு நல்ல இடம் இருக்கு, அஜய் முடியலடா, நல்ல இடம் இருக்கு வாடா அப்படின்னு அவன் கூப்பிட்டு வந்தோடனே அவன் அதை பார்த்துட்டு சாப்பிடவே இல்லை. சரி நான் சாப்பிட்டு பார்த்தேன்,
தண்ணி குடி.
என்னால் முடியும்.
இனிமேட்டு இந்த மாதிரி சேலஞ்ச் இருக்காத மகன்.
அவரு ஒரு நாய் செத்து போயிட்டு ஒரு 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 வாரம் அந்த மாதிரி புழு பூத்து வரும் பார்த்தியா, அந்த ஸ்மெல்ரா என்னால் அவ்வளோ பசியில் வந்தேன், என்னால் வாயில் எடுத்து வைக்கவே முடியல. அப்படியே திகட்டுது. சாப்பிட்டு அந்த ரெண்டு வாயும் வாமிட் மாதிரி வந்துடுச்சு எனக்கு. என் வாழ்க்கையில் நான் வாமிட்டே எனக்கு அவ்வளோ சீக்கிரம் நான் எடுக்கவே மாட்டேன். சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு.
எனக்கும் தான் கேட்குது. கேட்குதா மகன்?
கேக்குதுடா
தண்ணி பாட்டில் இங்கே போட்டுரு, வேண்டாம் இதுக்கு.
முடியல என்னால். சாப்பிட்டது ரெண்டே வாய் தான் ஏப்பம் வருது மாதிரி நெஞ்சுக்கிட்டலாம் வலிக்குதுடா. உங்களை தயவு செய்து உங்களை வந்து நாங்கள் எந்த ஒரு தப்பான எண்ணத்தோ இல்லை ஒரு உங்களை ஏதாச்சும் ஒன்று பண்ணணுன்றதுக்காக நாங்கள் வரல. இங்கே இருக்கீங்களான்னு எங்களுக்கு தெரியும்னு ஒரு சின்ன அந்த மரத்தை ஏதோ யாரோ கிளைய உடைக்கிறாங்கடா.
எனக்கு என்னமோ அங்கே எரியிற இடத்துல தான் சவுண்டு வர மாதிரி இருக்கு. மோகன் போயே ஆகணுமா? நீ வேற இங்கே சமாதி மேலே உக்காந்து சாப்பிட்ருக்க.
இங்கே தான்டா எங்கே சவுண்டு வந்துட்டே இருக்கு, சுற்றி சுற்றி சவுண்டு வருதுடா.
ஏய் பார்த்து மோகன்,
நான் என்னவோ நினச்சேன் கைஸ், கம்பல்சரி நான் வந்து இந்த இந்த சுடுகாட்டில் இல்லை வேற
ஏதோ சவுண்டு கேட்குதுல்ல? எனக்கு இங்கே பேட் ஸ்மெல் ஹெவியாக வருது.
உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு சவுண்டு மட்டும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு, என்னன்னு தெரில. ஏதாச்சும் தெரிஞ்சால் கமெண்ட். ஏய் என்ன மூணு வாய் ரெண்டு வாய் தான்டா வச்சு அப்பமா வந்துட்டு இருக்கிறேன், என்னால முடியலடா.
என்னாச்சு?
ஆ வயிறு வலிக்குது ராஜு,
அதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ரிஸ்க் எடுக்காத ரிஸ்க் எடுக்காதன்னு சொன்னேன்.
வயிறு வலிக்குதுடா.
இவ்வளோ நேரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு எங்கே போவேன்? நைட் பன்னெண்டரை மணி ஆச்சு.
மூச்சு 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 இழுக்குது. திருப்பி நடந்து வராங்க,
யாரு?
யாரோ நடந்து வந்த சவுண்ட் கேட்டுச்சு, நல்லா கேட்டுச்சு எனக்கு.
இதுலேயும் கேட்டுச்சு, இதுலேயும் கேட்டிருக்கோம். மோகன்
ஆ
மோகன் என் பின்னாடி யாரோ வர மாதிரி இருக்கு பாரு, பயமா இருக்கு எனக்கு.
எதுக்குடா அதை போட்டு ஓடுற?
பின்ன யாரோ தூக்கி போட்டாங்க நடு சுடுகாட்டில் வந்து நீ சிக்கன் உன் இஷ்டத்துக்கு சிக்கன் சாப்பிடுவ.
யாரா இவன்? டேய், நீ சாப்பிட வச்சிருந்ததுடா. ஏய், உனக்கு வேணுமான்னு அப்பயே கேட்டல, வந்து தின்னு இருக்க வேண்டியது தானே. வா வா, கிளம்பு, வேற மாதிரி கிடக்க போகுது. வா. ஏய், பார்த்து பார்த்து. எதுங்க? ஏய், இப்போ இந்த வீடியோ முடிஞ்ச உடனே என்ன நடந்தாலும் திரும்பி பார்க்காம போகணும், ஓகேவா?
Okay okay okay.
திரும்பி மட்டும் பார்க்காத, கிளம்பு வா.